விமலா, விமலா, தண்ணி எடுத்துட்டு வாமா.
என்னங்க, வாக்கிங் போயிட்டு வந்துட்டீங்களா?
ஐய் செல்லக்குட்டி, இங்க வாங்க தாத்தா கிட்ட.
பார்த்தீங்களா உங்ககிட்ட வந்தனே சவுண்டை?
ஆமா, என் பேரை என் கூட தானே பேசுவான்.
சரிங்க, இவனை கொஞ்ச நேரம் வச்சிருங்க, நான் போயிட்டு கிச்சனில் வேலையை பார்க்குறேன்.
ஆ சரிம்மா, நீ போ, நான் பாத்துக்கிறேன். இங்க எங்க புடி புடி புடி. நேரா தூக்கி போட உடனே. தாத்தா கால் வலிக்குதுடா, கொஞ்ச நேரம் உட்காரணுமா? சரிடா, இது கழுகுற. சரி சரி சரி, விளையாடலாம் விளையாடலாம். ஏண்டா இப்பவே இப்படி இடம் பிடிக்கிறியா? நீ பெரியவனானா என்ன பண்ண போறியோ? பிரிச்சே அப்படியே மயக்கிடுவான்.
என்ன மாமா, அத்தை கிட்ட இருந்து இப்போ உங்ககிட்ட வந்துட்டானா?
ஆமாம்மா, சரியான வாளா மாறிட்டான். கொஞ்ச நேரம் உட்கார விட மாட்டாமா, விளையாடிட்டே இருக்கணுமாமா. கொஞ்ச நேரம் உட்காந்தனே அழுகுறாமா.
ஆமாம் மாமா, இப்போலாம் ரொம்ப குறும்புத்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சரி கொடுங்க, நான் போயிட்டு இட்லி ஊட்டுறேன்.
ஓ, இட்லிலாம் சாப்பிட வைக்கிறீங்களோ?
ஆமாம் மாமா, ஒரு இட்லியை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அவனுக்கு ஊட்டுவேன். ஆனால் அவன் எங்கே சாப்பிட்றான்? ரெண்டு மூணு வாய் தான் வைப்பான். அப்புறம் என்ன பண்ணுறது மாமா, பழக்கணும்ல சாப்பிட வச்சுட்டு. அதனால தான் மாமா.
ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா, சரி போய் கூட்டுங்க.
இப்போ இட்லி சாப்பிடலாமா? ஆ, அதெல்லாம் முடியாது, சாப்பிட்டு தான் ஆகணும், இல்லாட்டி அடி வாங்குவேன்.
வாளு சரியான வாளு. சரி நம்ம போயிட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிடலாம்.
கார்த்திக் லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. மதுவை கூப்பிட்டு அவனுக்கு போய் கொடுக்க சொல்லலாம்.
அத்தை, லஞ்ச் பேக் பேக் பண்ணிட்டீங்களா அத்தை?
பேக் பண்ணிட்டேம்மா, இப்போ தான் உன்னை கூப்பிடலான்னு நினச்சேன், நீ ஏன் வந்துட்ட?
சின்ன பையனுக்கு இட்லி ஊட்டிட்டு இருந்தேன்னா, ஊட்டிகிட்டே இருக்கும்போது தூங்கிட்டான். அதை அப்படியே தூங்க வச்சுட்டு வந்தேன் அத்தை. கொடுங்க, நான் போய் கொடுக்குறேன்.
ஓ, தூங்கிட்டானா? ஏன் நைட் நல்லா தூங்கலையோ?
ஆமா அத்தை, தூங்கவே இல்லை. மாமா வச்சிருந்தார்ல, அப்பயே சரியான ஆட்டம் போல இருக்குது. நான் தூங்கும்போதே லைட்டாக தூங்கிட்டான். சரி அப்புறம் தூங்கினா அவனை சாப்பிட வைக்க முடியாது, அதனால தான் ரெண்டு வாயாச்சும் ஊட்டலாம்னு சொல்லிட்டு ஊட்ட வச்சுட்டு அப்படியே படுக்க வச்சுட்டு வந்தேன்.
சரிம்மா, சரி போயிட்டு முதல்ல கார்த்திக் இதை கொடு, அவனுக்கு வேறு டைம் ஆயிடுச்சுல்ல.
சரிங்க அத்தை.
8:45 ஆயிடுச்சு, இந்த சின்னவன் என்ன தூங்கிட்டு இருக்கான். போய் முதல்ல அவனை எழுப்பலாம்.
என்னடா கார்த்தி, வேலை கிளம்பிட்டியோ?
அப்புறம் உன்ன மாதிரி ஜாலியாவோட என்னால் இருக்க முடியுது? காலையில் 9 மணிக்கு போனால் ஈவினிங் 6 மணி வரைக்கும் கம்பெனியில் வச்சு செஞ்சுருவாங்க. என்ன பண்ணுறது?
ஏன்டா, ஒரு சாட்டர்டே சண்டே லீவ் கொடுத்தா தான் என்ன உங்கள் கம்பெனியில்?
சண்டே லீவ் தரதுக்கே அழுகுறாங்க, இதில் சனிக்கிழமை வேற விடுவாங்களாடா. நீ வேற ஒரு நியாயமாக பேசுடா. உனக்கு என்னப்பா, நீங்களும் வீட்டில இருந்தே வேலை பார்ப்பீங்க, நாங்கள் அப்படியா?
டேய், ஒர்க் ஃப்ரம் ஹோம்னால எவ்வளோ கஷ்டம் தெரியுமாடா? இந்த ப்ராஜெக்ட் முடிக்கிறதுக்குள்ளே தலைவலி எங்களுக்கு தான்டா. எல்லா வேலையும் கஷ்டம்தான்டா.
அது என்னமோ கரெக்டு தான்டா. ஆனால் நீ நினச்சா எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் வரலாம். ஆனால் நாங்கள் அப்படியா?
எங்கடா போக முடியுது? வேலைன்னு உக்காந்துட்டா ஃபுல் டைம் அதிலே போயிடுது. எப்படி டைம் போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படி தானே போயிட்டுருக்கு. நீ வேற ஒருத்தன்.
சரி சரி, இங்கே பாரு, எனக்கே டைம் ஆயிடுச்சு. உங்கள் அன்னிக்காரி டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு வரேன்னு சொன்னான். ஆளை காணோம். போய் 10 நிமிஷம் ஆச்சு. வராலாம் வருவேன்.
என்ன என்னை பற்றி பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு? வந்துட்டேன் வந்துட்டேன்.
லூசு வா, டைம் ஆச்சு இல்ல.
எடுத்துகிட்டு வர வேணாமா?
லூசு குதிரவால் மண்டை.
நீங்கள் மட்டும் என்ன சுருட்ட மண்டை?
காமெடி பண்ணாதீங்க காலையிலேயே.
டேய் என்னடா எங்களை பார்த்தா காமெடியா தெரியுதோ? இரு இரு, உனக்குன்னு ஒரு ஒய்ஃப் வருவாள்ல, அப்போ வச்சுக்கிறேன் நான்.
எங்க எனக்கு ஒய்ஃபு? அது இந்த ஜென்மத்தை நடக்காதுடா.
டேய் நீ தானே காலையில காமெடி பண்ணிட்டு இருக்க. போடா, வேலை இருந்தா வேலையை பாருடா. சரி மது, கிளம்புறேன்.
எங்க நான் வரேன், வாசல் முடிக்க வாங்க போகலாம்.
சரிங்க மேடம், வாங்க.
பாரு, ஹஸ்பண்டை வழி அனுப்புறதுக்கு ஒய்ஃப் போகிறாங்க. நமக்கு என்னைக்கு இதெல்லாம் நடக்க போகுது? இந்த ஆர்த்தி எனக்கு கல்யாணம் பண்ணி அவன் எனக்கு வழி அனுப்ப போகிறாளோ.
டேய் நீ எங்கடா இங்கே வந்த? உன்னை தேடி நான் ரூம் போனா நீ இங்கே வந்து உட்காந்துருக்குற.
நல்லா இருக்கட்டும் ராஜமாதா, பசிக்குது, போய் காஃபி எடுத்துட்டு வா.
சரிடா சரிடா.
அம்மா நீ படுக்க, ஆல்ரெடி வச்ச காஃபியை சூடு பண்ணி கொண்டு வராத, ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொண்டு வா, ஸ்ட்ராங்கா.
டேய் உனக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலோ? ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை வைப்பேன். அதெல்லாம் முடியாது, நான் சூடு பண்ணி தான் கொண்டு வருவேன். குடிச்சா குடி, குடிக்காட்டி போ.
பெத்த மகனுக்காக ஃப்ரெஷ்ஷாக ஒரு காஃபி கூட போட்டு தர மாட்ற, என்னம்மா பண்ணுறது? ப்ளீஸ்மா போட்டு கொடுமா.
சரிடா மாவனை போட்டு தரேன்.
நன்றி ராஜமாதா. கொஞ்சம் திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும், ஷாப்பிங் போகலாம். சரி மச்சி கால் பண்ணிவிட்டு போகலாம். என்னண்ணே நைட் ரொம்ப லேட்டாக வந்தீங்க போல இருக்குது, வேலை அதிகமோ? ஆமாம் ரவி, நாலு சைட் ஒர்க் போயிட்டுருக்கா. அது இல்லாமல் அந்த பசங்களை வச்சுட்டு வேலையே வாங்க முடிய மாட்டேங்குது. கூட இருந்தால் தான் வேலை பார்க்குறாங்க. அதனால தான் அர்ஜென்ட்டு சொல்லிட்டு நானே கூட இருந்து வேலை வாங்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டாங்களோ? ஆமாம், ஹிந்திக்காரனுங்களா இருக்காங்களா, லாங்குவேஜ் பிரச்சனை வேறு. அவங்கள ஒரு வேலை வாங்குறதுக்குள்ளே நான் ஒரு வழி ஆகிடுறேன். மேஸ்திரின்னு ஒருத்தன் இருக்கான், அவன் அதுக்கும் மேலே. என்ன பண்ணுறதோ தெரியல இவங்களை வச்சுக்கிட்டு. அதே எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது. நம்ம ஊரில் நம்ம ஆளுங்க கம்மியாக தான் இருக்காங்க, மற்ற ஊருக்காரங்க தானே அதிகமாக இருக்காங்க. என்ன பண்ணுறது, அப்படி தான் நிலமை ஆயிடுச்சு. சரிண்ணா, இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களா? வெளியே எங்கேயாச்சும் போயிட்டு வரலாமா? நான் எங்கே ரவி வருது, நீங்கள் வேறு ரொம்ப நாள் கழிச்சு ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, நீ வேற கேட்குற. சரி நான் எதுக்கும் ஃபோன் பண்ணி கேட்குறேன் என்ன ஏதுன்ட்டு. என்னால் முடிஞ்சால் நான் வரேன், தப்பாக நினச்சிக்காத. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, நீங்கள் முடிஞ்சால் வாங்க, இல்லாட்டி நான் பிள்ளைங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வரேன், சரிங்களா? சரி ரவி, எதுக்கும் நான் ஒரு டைம் ஃபோன் பண்ணி கேட்குறேன், சரியா? முடிஞ்சால் கண்டிப்பாக நான் வந்துடுறேன். ம்.
அக்கா இப்படி டெய்லி ஹாலிடேவாக இருந்தால் ஜாலியாக இருக்கும்ல. உனக்கு தானே டெய்லி ஹோம்ஒர்க் பண்ணாமல் இருந்தால் ஜாலியாக தாண்டா இருக்கும். ஆமாம், எப்போ பார்த்தாலும் ஹோம்ஒர்க்கு ஹோம்ஒர்க்குன்னு இவ ஒருத்தி இருக்காளே. சீப்போ போடா லூசு. தாண்டி லூசு மென்டல்.
ஹலோ ஹலோ, ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க?
அக்கா இவன் தாக்கா சண்டை போடுறான், நான் எங்கக்கா சண்டை போடுறேன்?
டேய் ஆதி வாலு, சும்மாவே இருக்க மாட்டியா?
அக்கா எனக்கு இந்த 6th standard படிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா. நீங்களும் எப்படிக்கா 10th 12th முடிச்சு காலேஜில் போயிட்டுருக்கீங்க?
நீ போய் அவட்ட கேட்குறியா ஆதி? அவளே ஜஸ்ட் பாஸ் தான்டா ஆவா.
அக்கா மானத்தை வாங்காதக்கா.
ஆர்த்தி அக்கா அப்போ நீங்கள் ஜஸ்ட் பாஸா? நீங்கள் கூட பரவாயில்ல, இங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாருங்க, எல்லா சப்ஜெக்ட்லையுமே முட்டை தான் வாங்குவான். அதுக்கு நீங்கள் பரவாயில்லக்கா.
என் மானத்தை வாங்குறதுக்கு வேற யாருமே தேவையில்ல. என் கூட ஒட்டி பிறந்திருக்காளே இவ ஒருத்தியே போதும்.
டே ஆதி, நீயும் என் இனமடா. நம்ம மானத்தை வாங்குறதுக்கு வேற யாருமே தேவையில்லை, நம்ம கூட பிறந்தவங்களே போதும்டா. பாரு, காலையில சாப்பிடாம உட்காந்து பேசிட்டு இருக்காங்க பாருவேன். அட விடுக்கா, எவ்வளோ நாள் கழிச்சு பிள்ளைங்க இப்போ உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பேசட்டும் பேசட்டும், நம்மளும் அப்படி தானே இருந்தோம் சின்ன வயசுல. மடி ஆமா, அந்த சின்ன வயசு பசுமையான நாட்கள்லாம் மறக்க முடியுமா? ஆனால் பாருக்கா, இப்போ நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம பிள்ளைங்க இருக்காங்க. அடுத்து நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. எவ்வளோ வருஷம் ஓடிடுச்சுல. மடி ஆமாம், நான் ரெண்டு பிள்ளைங்கள வச்சுருக்கேன். இன்னும் 2 வருஷமோ 3 வருஷமோ கல்யாணம் முடிச்சு பேரம்பேத்தையும் எடுத்துருவேண்டி. ஆமாக்கா, அப்போ நீ பாட்டி ஆக போகிற. ஆமாம், நான் பாட்டினா நீ சின்ன பாட்டி தானே? அக்கா போக்கா, நாளா பாட்டி கிடையாது. என்னை ஆன்ட்டின்னு கூட சொல்லட்டும், பாட்டிலாம் சொல்ல விட மாட்டேன். இவ வேற போடி. ஏய் என்னடி பண்ணுறீங்க காலையில் சாப்பிடாம? வாங்க வந்து சாப்பிடுங்க, நேரமாச்சுல்ல. அதெல்லாம் இருக்கட்டும். கனி, ஆர்த்தி, எங்கம்மா போகலாம் சொல்லுங்கள். இன்னைக்கு எங்கேயாச்சும் அவுட்டிங் போயிட்டு வரலாம்.
ஆ சித்தி, இப்போ நியூவாக ஒரு மால் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அங்கே போயிட்டு வரலாம். நாங்களும் இன்னும் போனதில்லை, அங்கே போகலாமா?
ஆமாம் ஆமாம் சித்தி, வாங்க சித்தி, அங்கே போகலாம். நானும் என்ன போனதில்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க தெரியுமா? அவங்க போயிட்டு ஸ்டேட்டஸ்லாம் போட்டாளுங்க, என்னை கடுப்பேற்றினாளுங்க. நானும் போய் இன்னைக்கு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து ஸ்டேட்டஸ் போடணும்க்கா, நானும் கடுப்பேற்றணும். போகலாம் போகலாம் சித்தி, சித்தி வாங்க சித்தி போகலாம். இன்னும் சின்ன பிள்ளை மாதிரியே இருக்கா. ஐயோ
அம்மா அம்மா வாங்கம்மா போலாமா போலாமா. அம்மா அம்மா ஆமாம்மா வாங்க போலாம்.
நீங்கள் சொல்லி நான் கூட்டிகிட்டு போகாமல் இருப்பேன்? கண்டிப்பாக போகலாம். ஆத்திமா, கனிமா ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், பெட்ரூமில் வச்சிருக்கேன். முதல்ல போய் அதை ஃபஸ்ட்டு போட்டு பாருங்க.
ஏன் சித்தி செலவு பண்ணுறீங்க?
ஐயோ, என் பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிட்டாளா? அதில் என்ன செலவு இருக்குது? எவ்வளவோ நாள் கழிச்சு வரேன். நான் வரும்போது ஒன்றும் எடுத்துக்காம வருவேன்? அதெல்லாம் முடியாது, ரெண்டு பேரும் போடுங்க சரியா? ஃபஸ்ட்டு நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் சித்திக்கிட்ட.
Thank you சித்தி.
சித்தி. சரி, ட்ரெஸ் எல்லாம் போட்டு பாருங்க. ஒரு அரை மணி நேரம் தான் டைம், கிளம்பி இருக்கணும் சரியா?
ஓகே பெரியம்மா.
சரி வாக்கா, நம்ம போய் கிளம்பலாம். ஆ வாடி அனிதா போகலாம்.
தி அனு, போய் கிளம்பலாமா? வாங்க போகலாம்.
நானே அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். இந்த வசந்தி இன்னும் என்ன பண்ணுறா? வசந்தி, வசந்தி.
வந்துட்டேன் நிமி, நான் கிளம்பிட்டேன் தான். இவளை கிளப்புறது தாண்டி எனக்கு ஒரு வழியே ஆயிடுது.
மூவி போட்டுருவாங்கடி, அதனால தான் கொஞ்சம் அர்ஜென்ட் பண்ணேன். சரியா? கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் முன்னாடியாச்சும் போகணும்ல, அதனால தான்.
ஆ அவ்வளோதாண்டி, கிளம்பலாம்.
யாழினி, நம்ம படத்துக்கு போறோம், உனக்கு தெரியுமா? இல்ல, அம்மா சொல்லவே இல்லையே.
இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டாங்களா? சரி வாடி போகலாம்.
ஆமாம் ஆமாம், இதுகளை வச்சு பழம் பார்க்குறது தான் கொஞ்சம் கஷ்டம். அப்புறம் வேறு யார் இருக்கா பார்த்துக்கிறதுக்கு? என் மாமியார்லாம் ஒழுங்காக பார்த்துக்காது.
இங்கே சிவாட்டை விடலான்னா அவன் எங்கேயோ விஷால் கூட ஷாப்பிங் போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தான். சரி பரவாயில்லவா, அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
சரிடி வா போகலாம்.
கிளம்பிட்டதை விஷால் கால் பண்ணி சொல்லலாம். ஹலோ மச்சி. ஆ ஆ கிளம்பிட்டேன்டா, கிளம்பிட்டேன். ஆ ஓகேடா ஓகேடா. சரி சரி சரி. ஆ வெயிட் பண்ணுறேன், முன்னாடி இருக்கேன். ஆ வந்துரு வந்துரு. ஆ சரிடா. ஆ எல்லோரும் இங்கே இறங்கிக்கோங்க, நான் போயிட்டு பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன். நான் போய் பேக் சைடு லிஃப்ட்டில் வந்துடுறேன், நீங்கள் அப்படியே உள்ளே போய்க்கோங்க.
ஏ அனு ஓடாதடி, எங்கடி போற? இரு போகலாம்.
ரொம்ப ஸ்லோவா நடந்து வரீங்கம்மா, நான் உள்ள போறேன், சீக்கிரம் வாங்க.
அனு இருமா, இரு போகலாம், சேர்ந்து போகலாம்.
சீக்கிரம் வாங்க பெரியம்மா, உள்ள சூப்பரா இருக்கும் தெரியுமா, எனக்கு ரொம்ப எக்ஸைட்டா இருக்கு.
நான் வேணா அவ கூட போகிறேன், நீ பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வாக்கா. ஏ அவளுக்கு தானே ஆடி அசைஞ்சு வருவாளுக. வா நம்ம 3 பேர் போகலாம், அவளுக்கு வரட்டும். சரி வாக்கா.
அக்கா, நல்லா இருக்குல்ல மாலு?
ம், ஆமாடி ஆர்த்தி. ஆமாம், ட்ரெஸ்லாம் எப்படி இருக்கு? எனக்கு ஓகேவா?
அக்கா, எனக்கு எப்படி இருக்கு? ஓகேவா?
உனக்கு சூப்பராக இருக்குடி. பரவாயில்ல, சித்தி நல்லா செலக்ட் பண்ணியிருக்காங்கல்ல.
ஆமாக்கா, உங்களுக்கு வேற லெவல் சூப்பராக இருக்குக்கா. இங்கே நின்று அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்தால் சூப்பராக இருக்கும். யார் இது இப்படி ஹாரன் அடிச்சிட்டு போகிறது? லூசுங்க.
நமக்கு என்ன தெரியும்? சரி வாடி, உள்ளே போகலாம்.
ஆ, வாங்கக்கா போகலாம்.
என்ன மாப்பிள்ள, மாலில் மாடலாக வருவாளுகன்னு பார்த்தா கல்யாணம் ஆனதுங்க, ஆன்ட்டிக வத்தலும் தொத்தலுமா வருதுங்க. மாடலாக யாராவது வராளுகளா? கண்ணுக்கு இதமாக ஒருத்தியே காணோம். கொஞ்சம் அங்கே பாருடா மாப்பிள்ள, இந்த modern பொண்ணு ஓகேவா?
அக்கா, அங்கே பாத்தியா யாருன்னு?
பார்த்துட்டே இருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நலமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் கமெண்ட் தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு எனக்கு மோட்டிவாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? Bye friends.